பூர்வ ஜென்ம பாவம், பிரம்மஹத்தி தோஷம், 7 தலைமுறை பித்ரு சாபம், நவகிரக தோஷம், 7 ஜென்ம பாவம் இவை அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தலம் தான் தஞ்சாவூர் அருகே பாபநாசத்தில் இருக்கிற ராமலிங்கேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலை 108 சிவாலயம்னு அழைக்கிறாங்க. இந்த கோயில் மூலவர் ராமலிங்க சுவாமி, அம்பாள் பர்வதவர்த்தினி. இந்த கோயிலில் 107 சிவலிங்க திருமேனிகள் ஒன்றன் பின் ஒன்றா நீண்ட வரிசையில் அமைக்கப்பட்டிருக்கு. அனைத்துமே மேற்கு திசை நோக்கி இருக்கிறது தான் இன்னும் சிறப்புன்னு சொல்றாங்க. காவிரியின் கிளையான குடமுருட்டி ஆற்றோட தென்கரையில் அமைஞ்சிருக்கிற இந்த தலத்துல ஸ்ரீராமர் ராவணவதம் முடிச்சு திரும்பும்போது சிவபிரான பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டார்னு தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த கோயில் சிவபெருமான் ராமலிங்கர் என்ற பெயர்ல அழைக்கப்படுறாரு. சூர்பனகையோட மூக்கு அறிந்த பிறகு கரதூஷணர்களை ராமர் வதம் செஞ்சாரு. அதனால உண்டான தோஷம் நீங்கிறதுக்காக இங்க வந்து வழிபட்டதா சொல்லப்படுது. மேற்கு நோக்கி ஓடுற குடமுருட்டி ஆற்று மணலை எடுத்து லிங்கங்களை பிடிக்க ஆரம்பிச்சாரு ராமர். லிங்கம் எடுத்து வர காசிக்கு போன அனுமன் வர தாமதமாகவே இந்த லிங்கங்களை வழிபட ஆரம்பிச்சாங்க சீதாதேவி. அனுமன் லிங்கத்தை தாமதமா எடுத்து வந்தாலும் அதை வழிபட்டாதான் பிரார்த்தனை பூர்த்தியாகும்னு ராமர் சொன்னதால அந்த லிங்கம் அனுமத் லிங்கம் அப்படிங்கிற பேர்ல தனி சந்நிதியில பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதா தலபுராணம் சொல்லுது. இந்த ஆலயத்தை 108 முறை வலம் வந்து ராமலிங்கமா தரிசனம் கொடுக்கிற சிவனை வழிபட்டா அனைத்து குறைகளும் நீங்கி நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரே இடத்துல ஒரே சமயத்துல 108 சிவலிங்கங்களை தரிசிக்கிறது தனி சிறப்பு தான்.